சிவகார்த்திகேயன் தயாரிக்கும் குரங்கு பெடல் படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. இது 90s கிட்ஸ்களின் நாஸ்டாலஜி அனுபவமாக இந்த ட்ரெய்லர் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. மதுபான கடை, வட்டம் படங்களை இயக்கிய கமலக்கண்ணன் அடுத்து இயக்கியுள்ள படம் குரங்கு பெடல். ராசி அழகப்பன் எழுதிய சைக்கிள் என்ற சிறு கதையை மையமாக வைத்து இந்த படம் உருவாக்கியுள்ளது. Kaali Venkat, Santhosh Velumurugan, V R. Raghavan, M. Gnanasekar உட்பட பலர் நடித்துள்ளனர். இதை சிவகார்த்திகேயன் புரொடக்ஷன்ஸ், மாண்டேஜ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சவிதா சண்முகம், சுமி பாஸ்கரன் தயாரித்துள்ளனர். ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். கடந்த 53வது கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் இப்படம் திரையிடப்பட்டு பாராட்டுகளை பெற்றது. இந்நிலையில் இப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. விளையாட்டு உடல் நலத்தை காக்கும், விளையாட்டு கொண்டாட்டத்தை தரும், விளையாட்டு வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு நல்லது என்ற வாசகத்துடன் தொடங்குகிறது ட்ரெய்லர். அதிலும் குறிப்பாக விளையாட்டு பீரியடை கணக்கு பீரியடுக்கு மாற்றி தருவது மனித தன்மையற்ற செயல் என அடுத்த வசனம் அட்டகாசம். குச்சி ஐஸ், கோலி விளையாட்டு, நூல் கோர்த்த இருமுனை, செல்போன், வாடகை சைக்கிள், குரங்கு பெடல் என கிராமத்து வெயிலில் சிறுவர்களின் ஆட்டம் 90ஸ்களின் நினைவுகளை மீட்டெடுக்கிறது. குரங்கு பெடல் போட்டு சைக்கிள் கற்றுக்கொள்ள போராடும் சிறுவனும் அவரது நண்பர்களின் பந்தயமும் என்ற எளிமையான கதைக்களம் யதார்த்தமாக படமாக்கப்பட்டிருப்பதை ட்ரெய்லரின் காட்சிகள் உணர்த்துகின்றன. சமீபத்திய படங்களில் வரும் துப்பாக்கி, ரத்தம், கொலை போன்ற வன்முறைகள் இல்லாமல் வாழ்வியலை மையப்படுத்தி உருவாக்கியிருக்கும் இப்படம் இன்று வெளியாகியுள்ளது. ராசி அழகப்பன் எழுதிய சைக்கிள் சிறுகதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும் படம் குரங்கு பெடல். 1980களில் நடப்பது போன்று காட்டியிருக்கிறார்கள். சேலம் அருகே இருக்கும் கிராமம் ஒன்றை சேர்ந்த 5 சிறுவர்கள் கோடை விடுமுறையில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். அந்த காலத்தில் சொந்தமாக சைக்கிள் வைத்திருப்பது பெரிய விஷயம். இதில் அந்த 5 சிறுவர்களில் ஒருவர் சொந்தமாக சைக்கிள் வாங்குகிறார். அதை பார்த்து 3 சிறுவர்கள் அவருடன் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் மாரியப்பன் என்கிற சிறுவனோ சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஓட்டி பழகுகிறார். அந்த கிராமத்தில் மிலிட்டரி என மக்கள் அழைக்கும் நபர் மட்டுமே வாடகை சைக்கிள் கடை வைத்திருக்கிறார். அந்த கடையில் ஒரு சைக்கிளை வாடகைக்கு எடுக்க அது எட்டாமல் போக குரங்கு பெடல் போட்டு ஓட்டுகிறார் மாரியப்பன். தன் அப்பாவுக்கு தெரியாமல் வாடகைக்கு சைக்கிள் எடுத்து ஓட்டுகிறார் மாரியப்பன். பாத்தியா, எனக்கும் சைக்கிள் ஓட்ட தெரியும் என நண்பர்களிடம் காட்ட மட்டுமல்ல மற்றும் சில காரணங்களுக்காக அப்படி செய்கிறார். மாரியப்பனின் தந்தைக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. இந்நிலையில் மாரியப்பன் தனக்கு தெரியாமல் சைக்கிளை வாடகைக்கு எடுத்தது தெரிய வந்து கோபமடைகிறார். பிரச்சனை ஏற்படுகிறது. அது பெரிதாகிறது. அதன் பிறகு என்ன நடக்கிறது, மாரியப்பன் எப்படி அந்த பிரச்சனையை தீர்க்கிறார் என்பதே கதை. மாரியப்பனின் தந்தை நடராஜா சர்வீஸ் கந்தசாமி என காளி வெங்கட்டை அறிமுகம் செய்து வைக்கும் போதே தன் அப்பாவின் பெயரை காப்பாற்ற இந்த சுட்டி பையன் கண்டிப்பாக சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்வான் என்பது நமக்கு தெரிந்து விடுகிறது. சைக்கிள் ஓட்ட கற்க எந்த எல்லைக்கும் செல்கிறார் மாரியப்பன். அதனால் பிரச்சனையிலும் சிக்குகிறார். குழந்தைகள் படம் பார்த்த பரம திருப்தி அளித்திருக்கிறார் இயக்குனர் கமலக்கண்ணன். 5 சிறுவர்களும் அப்பாவியாக நடித்திருக்கிறார்கள். அதில் சந்தோஷம் மாரியப்பனாகவே மாறிவிட்டார் என்றே சொல்ல வேண்டும். காளி வெங்கட்டின் நடிப்பு பாராட்டுக்குரியது. சிறுவர்கள் பாப்பின்ஸ் கொடுத்து சண்டையை தீர்ப்பதை பார்க்கும்போது இந்த மாதிரியும் அப்பாவிகளாக இருந்திருக்கிறார்களே என நினைக்க தோன்றுகிறது. தற்போது குழந்தைகள் செல்போனும் கையுமாக இருக்க 80ஸ்களில் குழந்தைகள் சைக்கிள் ஓட்ட இவ்வளவு செய்வதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது.